என்ன ஜோக் காமிக்கிறீங்களா? இது வந்து என்னோட சிக்னேச்சர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அருண் பாண்டியனை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா நான் அவர் இன்ஸ்டியூட்டில் அவருக்கு ஒன் இயர் சீனியரு. அவரும் நடிப்பு தான் படித்தார், நானும் நடிப்பு தான் படித்தேன். ரொம்ப நாளாக வந்து படத்தில் இப்போ வந்து என் பேர் gm sundar அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்னோட முழு பேர் என்னன்னா மீனாட்சி சுந்தரம். arunpandian கூட எனக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன மீனாட்சி எப்படி இருக்கு அப்படின்னு தான் கேட்டார். ஏன்னா இதில் வந்து இன்ஸ்டியூட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே என் பேர் மீனாட்சி மீனாட்சின்னு கூப்பிட்டு தான் பழக்கம். மீனாட்சி சுந்தரம்னு யாரும் சொன்னதே கிடையாது. இப்போ ஜிஎம் சுந்தர்னு சொன்னதே கிடையாது, எல்லாம் மீனாட்சி தான். அதனால அந்த பழைய மெமரிஸ்லாம் வந்து arunpandian வந்து ரீகண்டில் பண்ணாரு. ரொம்ப சந்தோஷம் அருண். அதுக்கு இப்போ கல்கி பேசுன மாதிரி எனக்கும் ஒரு ஃபோன் கால் வந்தது, அது வந்துட்டே இருந்தது. மீனாட்சி ஒரு ரோல் பண்ணணும் அப்படின்னாரு. பண்ணுறேன் அருண் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன சம்பளம் வாங்குற அப்படின்னு கேட்டார். ரொம்ப கஷ்டமான கேள்வி. ஆனால் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். ஏன்னா நட்பின் ரீதியாக வந்து நான் வந்து அந்த விஷயத்தை வந்து நான் செய்யணும்னு நினச்சேன். அது வந்து அருண் வந்து அதையும் ஏற்றுக்கிட்டு என்னப்பா கேளுப்பா, தைரியமாக கேளு அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அருண், நீ என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் டான்னு பேமெண்ட் வந்தது அப்படின்னு கல்கி சொன்னார். அதே மாதிரி டான்னு பேமெண்ட் வந்தது. அதுக்கு ரொம்ப thanks. இந்த படம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட். டைரக்டர் வந்து உதய் வந்து என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணார். இல்லை நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்போ தான் சடனாக வந்து கல்கி சொன்ன மாதிரி எனக்கும் ஒரு ஃபோன் கால் வந்தது. அப்போ தான் தெரியும் இது அருணோட படம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அருண் பேசணுன்னா ஓகேன்னு அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து இந்த இன்ஸ்டியூட்னாவே அவருக்கும் ஒரு பாசம் இருக்கும், அது மாதிரி எனக்கும் பாசம் உண்டு. அது அந்த பாசத்தில் இணைஞ்சு தான் இணைந்த கைகள் மாதிரி வந்து நான் இந்த படத்தில் வந்து அருண் கூட வந்து இணைஞ்சிருக்கேன். அப்போ டேரக்டர் வந்து எங்கிட்ட வந்து கண்டென்ட் சொல்லும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். இதில் வந்து ஒரு சின்ன கேமியா கேமியா ரோல் தான் நான் பண்ணியிருக்கேன். அதில் அது அருணுக்காக தான் நான் பண்ணேன். டேரக்டர் வந்து உதய் வந்து என்கிட்ட வந்து சொல்லும் பொழுது, சார் இது வந்து படத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு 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 இம்பார்ட்டன்ட் சீக்வன்ஸு அப்படின்னாரு. அந்த சீக்வன்ஸ் வந்து நான் அப்போ தான் உள்ளே நுழையிறேன். ட்ரெய்லரில் செகண்ட் ட்ரெய்லர்னு நினைக்கிறேன், அதில் பார்த்தேன் நான். அது ஃபுல்லாக நான் பண்ண சீக்வன்ஸ் வந்து அப்படியே போட்டு பண்ணியிருந்தாரு. ரொம்ப thanks Arun, அதுக்கு உதய் thank you.
இன்னொன்று என்ன பண்ணேன்னா, படத்தில் யார் ஹீரோயின் அப்படின்னு இருக்கும்போது கீர்த்தி. கீர்த்தி வந்து தியேட்டரில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அப்பப்போ பேசுறது அவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. என்னோடய வாழ்த்துக்கள். இந்த இந்த மாதிரி ஒரு டைமில் வந்து அருண் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறதுன்றது பெரிய விஷயம். அவர் அவர் போல்டாக எப்பொழுதுமே ஒரு ஒரு கன்சர்னாக கால்குலேட்டிவாக எப்போ உள்ளே வரணும் எப்போ போகணும் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில இருந்து பார்த்தவர். பல பல பரிமாணங்கள் எடுத்த ஒரு நடிகர், இயக்குனர், ப்ரொடியூசர், நிறைய சொல்லலாம், அப்படி சொல்லிகிட்டே போகலாம், பிஸ்னஸ் மேன். ஸோ இந்த படத்தை வந்து ஒரு வெற்றி படமாக ஆக்கிறதுக்கு வந்து மீடியா அவங்க தான் காரணம், எப்பொழுதுமே அவங்க தான் காரணம். அந்த மீடியா வந்து நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்க அந்த படத்துக்கு. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான படம். அருண் நல்ல படம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி யங்ஸ்டரு, எனக்கு முன்னாடி பேசினவங்கலாம் சொன்ன மாதிரி எல்லாம் வந்து நிறைய நியூ ஃபேஸை போட்டிருக்காரு. அதுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லணும் அருணுக்கு. ஏன்னா நான்லாம் நாயா பேயா அலைஞ்சுதான் இந்த மேடையில் நிற்கிறேன். அதுவும் அருணுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த காலகட்டம் வேற. ஸோ அந்த காலகட்டத்தில் நாயா பேயா அலைஞ்சு இந்த மாதிரி இடத்துல நின்று நான் பார்க்கும் பொழுது அவர் வந்து பல புதுமுகங்கள்லாம் அறிமுகப்படுத்திருக்காரு எல்லா ஃபேக்கல்ட்டிலையுமே. அதனால் சூப்பர் அருண். இந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் தான் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். என்னோட நடித்த நிறைய பேர் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான். பட் அவங்க பேர்லாம் நான் மென்ஷன் பண்ணல, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். என் வய என்னை விட சின்ன வயசில் இருக்கவங்கலாம் வந்து இன்னைக்கு கேமராமேனாக இருக்காங்க, டைரக்டராலாம் இருக்காங்க. அதனால் வந்து பெரிய வயசானவன் பேசுகிற மாதிரி நினச்சிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னது. Thank you so much. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லணும் அருணுக்கு. இந்த யங்ஸ்டர்ஸோட நான் ஒர்க் பண்ணதுக்கும் I should thank you. And Keerthi, all the best. And Arun, all the best. My best wishes.
வேற லெவல் மாசாவே பண்ணுவீங்கண்ணே. இல்ல, எனக்கு என்ன ஒரு சின்ன டவுட்னா, நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஏதாவது ஒரு பாட்டு காம்படிஷன்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களான்னு?
பாட்டெல்லாம் ஒன்றும் நான் பெரிய இதெல்லாம் ஒன்றும் பண்ணதில்லை, பாடினதில்லை, காம்படிஷனில் பண்ணது கிடையாது. எல்லாரும் சொல்கிற மாதிரி சிவாஜி சாரை பார்த்து வந்தவன் தான். எல்லாரும் சொல்கிற மாதிரி S V Rangarao, Balaiah அண்ணன், எம்ஆர் ராதா, என்எஸ் கிருஷ்ணன், இப்படி அந்த காலகட்டத்தில் வந்து I was got inspired and then I went to film institute. அப்படி தான். பட் நான் பாடகர் இல்லை.
அண்ணே சூப்பர். ஆனா நான் ஏன் கேட்டேன்னா, இப்ப யாருமே இப்போ வர யாருக்குமே இப்போ இந்த கூத்துப்பட்டறை எல்லாம் போறது கிடையாதுண்ணே. எல்லாம் பாட்டு ஷோ போறாங்க, சேனல்ல சொல்லி போறாங்க நல்லா நடிக்க சொல்லி. அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன் நான்.
கூத்துப்பட்டுன்னு இவர் சொல்லிட்டாரு. கூத்துப்பட்டில் நான் தான் முதல்ல முதல்ல ப்ரொஃபஷ்னல் மெயின் ஆக்டர். ஏன்னா வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சதுக்கப்புறம் நான் தான் வந்து ப்ரொஃபஷ்னலாக போய் ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷ்னல் ஆக்டர் போய் கூத்துப்பட்டையில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே அமெச்சூர் தான். அதுக்கப்புறம் வந்தவங்க தான் நிறைய பேர். நான் தான் முதல்ல ஆக்ட் பண்ணேன். நிறைய பிளேஸ் பண்ணியிருக்கேன். முத்துசாமியோட பிளே, என்எஸ்டிலேருந்து ராஜேந்திரன் ஒருத்தர் வந்தார், அவரோட டைரக்ட் பண்ண பிளேயில் நிறைய ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். Thank you.
சூப்பர்ண்ணே, தேங்க்யூண்ணே.
எல்லாருக்கும் கொஞ்சம் கைத்தட்டல இருந்தது, எனக்கு சுத்தமா இல்லைன்னு நினைக்கிறேன். பாக்குறதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆக்சுவலா தமிழ்ல வந்து ரொம்ப நாளா நான் பண்ணாம இருக்கேன். நீங்க தெரிஞ்ச முகங்கள் நிறைய இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் பாக்குறதுல. எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல சரியா. இப்போ நான் யோசிச்சு பாக்குறேன். இப்போ arunpandian சாரை பத்தி சொல்லணும்னா பல வருஷம் ஆல்ரெடி இப்போ பிரேம் வந்து என்னோட டயலாக் எல்லாம் கொஞ்சம் திருடிட்டாரு. ஸோ அதை பத்தி பேச பேச முடியல. பட் ஆமா, இப்போ எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிறது என்னன்னா, அந்த காலத்துலயே லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல பெரிய பைசப் இருக்கிறதா சொல்லி ஒருத்தரோட பேர் வந்து இருந்தது. எவ்வளவு இன்ச் சார் அது? எவ்வளவு inch bicep inch? Twenty two inch. அது எவ்வளவு வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன் அது கிடைக்கிறதுக்கிட்ட எனக்கு மட்டும் தான் தெரியும். பட் அது வரவே இல்லை. ஸோ அந்த காலத்துல இருந்தே நான் பெரிய ஃபேன் அவருக்கு. என் ஃபேமிலி மொத்தமா ஃபேனு. என் ஒய்ஃப் வந்து எயிட்டிஸ்ல இந்த இணைந்த கைகள், நைன்டிஸ் நினைக்கிறேன், அந்த டேப்பை போட்டு போட்டு தேஞ்சு போற வரைக்கும் பார்த்துருக்காங்க. ஸோ நாங்க ஃபுல் ஃபேமிலியாவே அவர் பெரிய ஃபேனு. எனக்கு வந்து arunpandian சாரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன்லேயே வந்து சேர்ந்து நாங்கள் ஒரு படம் பண்ணியிருந்தோம். அவரு நடிச்சிருந்தாரு, நானும் நடிச்சேன். ஸோ அந்த பாயிண்ட்ல இருந்து நான் அவரோட நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன். அவர் ப்ரொடியூசரா வந்து இன்னொரு கம்பெனியோட இருக்கும்போது நாங்கள் சேர்ந்து யுக்ரைன், பிரான்ஸ் இதெல்லாம் போய் சுத்தி இருக்கோம். நிறைய விஷயங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் எனக்கு ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ் படம் விட்டு நான் நிறைய தெலுங்கு படம் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த டைம்ல கூட நாங்கள் டச்ல இருந்திருக்கோம். கடைசியா வந்து இப்போ அவர் இந்த படம் பண்றதா சொன்னப்போ I was the most happiest. So மற்றவங்களுக்கு எல்லாம் பேமெண்ட் என்னன்னு கேட்டப்போ உங்களுக்கு நினைச்சது கொடுங்கன்னு அவருக்கு சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். பட் இருந்தாலும் அவர் ஒரு பேமெண்ட் வந்து டான் வந்துச்சு அக்கௌண்ட்டுக்கு. So I'm extremely happy. Thank you so much sir. இந்த படம் வந்து பெரிய வெற்றியா வரட்டும். I am hundred percent sure அவர் போட்டிருக்கிற ஹார்ட் ஒர்க், இந்த டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், இந்த க்ரூ ஆகட்டும், எல்லாரும் நல்லா கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. I am very happy to be part of this project and all the best. Thank you.